Hello friends, welcome to R Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் post office G D S results release ஆகிருக்கு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதில் வந்து வெறும் முந்நூற்றி அறுபத்தி ஏழு மார்க் தான் ஐநூறுக்கு, அதாவது எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் தான் வந்து எடுத்திருக்காரு. அவருக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு. அது எப்படி என்னன்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ப்ரூஃபோடு நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரூஃபோடு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்ன கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்கலாம். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Post office Gds results வந்து வெளியிட்டாங்க, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க கம்மி மார்க்கெல்லாம் எங்கே கிடைக்க போகுது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டு லிஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா நிறைய கம்மியாக இருக்கிறவங்க வந்து மார்க் வந்து கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அதை தான் நான் உங்களுக்கு ப்ரூஃபோடு வந்து சொல்ல போகிறேன். நீங்களே கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? நான் சொல்கிற ப்ரூஃபை வச்சு. இதுக்கெல்லாம் நம்ம சேனலை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link, Telegram group link இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் செலக்ட் ஆகாதவங்க அடுத்த லிஸ்ட்டில், அதுக்கு அடுத்த லிஸ்ட்டில், அதுக்கு அடுத்த லிஸ்ட்லன்னு செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. போன வாட்டி ஏழு டைம் ரிசல்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. உங்களோட நேம் நீங்கள் போன வாட்டி அப்ளை பண்ணவங்க செக் பண்ணிங்களா இல்லையான்னு தெரில. செக் பண்ணவங்க செக் பண்ணவங்க தான் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து போக முடியும். அந்த மெசேஜோ இல்லை வந்து ரிசல்ட் வச்சோ நீங்கள் இப்போ வந்து போக முடியும். அங்கே வந்து நீங்கள் ப்ரூஃப் காட்ட முடியும். ஓகேவா? சப்போஸ் ஒரு சில பேருக்கு மெசேஜ் ரிசீவ் ஆகாமல் போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த பிடிஎஃப்பில் நேம் இருந்தாலே போதும், உங்களுக்கு மெசேஜ் வரலனாலும் நீங்கள் டேரெக்டாக போய் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், சீரியல் நம்பர் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டில் தூத்துக்குடி டிவிஷனில் புதுக்குடி அப்படின்ற ஒரு ஆஃபீஸில் அதே மாதிரி டாக் சேவக் அப்படின்ற போஸ்ட்டுக்கு பிடபிள்யூடி கேட்டகரியை சேர்ந்தவர் எழுபத்தி மூணு புள்ளி நாலு மார்க் தான் எடுத்திருக்காரு. அதாவது ஐநூறுக்கு முந்நூற்றி அறுபத்தி ஏழு மார்க் தான் வந்து எடுத்திருக்காரு. அவருக்கு வந்து வேலை கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ப்ரூஃபோட காட்டுறேன். நீங்கள் வேணால் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு சீரியல் நம்பரை செக் பண்ணி பாருங்களேன். இல்லைன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்று சீரியல் நம்பரில் அதே மாதிரி பிடபிள்யூடி கேட்டகரி எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் தான் எடுத்திருக்காரு. முந்நூற்றி எழுபது மார்க் தான் ஐநூறுக்கு. அவருக்கு வந்து வேலை கிடைச்சிருக்கு. அதுக்கடுத்து பாருங்கள், முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு மார்க்கு கிடைச்சிருக்கு, முந்நூற்றி எழுபத்தொம்போது கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி வந்து நான் உங்களுக்கு சீரியலாக வந்து அப்படியே வந்து நான் ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். ஓகேங்களா? நானே செப்பரேட்டாக வந்து ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். பெரும்பாலும் வந்து மாற்றுத்திறனாளிகள் தான் வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டவுட்டும் இருக்கும், ஏன் இடபிள்யூஎஸ்க்கெல்லாம் கிடைக்காதா அப்படின்ட்டு. இடபிள்யூஎஸ்க்குமே நானூற்றி நாற்பத்தி நாலு மார்க் எடுத்தவர்களுக்கு கொஞ்சபட்சம் வந்து கிடைச்சிருக்கு. எஸ்டி கேண்டிடேட் பாருங்கள், நானூற்றி நாற்பத்தஞ்சு எடுத்தவருக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதனால் நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? நிறைய பேர் மார்க் கம்மியாக இருந்தவங்களும் அடுத்த வாட்டி வந்து விண்ணப்பிக்கலாம். நான் வரப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் செலக்ட் ஆகாதவங்க கூட நீங்கள் அடுத்த வாட்டி செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட்டு லிஸ்ட்டு ரிலீஸ் ஆனோடனே நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி இதே மாதிரி லோ மார்க்ஸ் இருக்கிறவங்களுக்கும் நான் வந்து அப்டேட் பண்ணேன். ஓகேவா? போக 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 கம்மியாயினே தான் போகும். ஓகேங்களா? இதில் செலக்ட் ஆகாதவங்க இன்னொரு லிஸ்ட்டு, அதுக்கு அடுத்த மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த சான்ஸ் வந்து கிடைக்கும்.
இப்போது இந்த செவன்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிடச்சிருக்கு இல்லையா, அவரே வந்து இப்போ போகலான்னு வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணலன்னா ஒரு வாரம் தான் டைமு. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணலன்னா அதுக்கு அடுத்து யார் லோவாக இருக்காங்களோ அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து போவோம். ஓகேங்களா? இதுதான் வந்து கான்செப்ட்டு. அதனால் வந்து தாராளமாக எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் அவங்களுக்கு இன்னுமே வந்து நம்பிக்கை வந்து கிடைக்கும். இதை வந்து மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி செலக்ட் ஆனவங்க என்ன பண்ணணும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் என்னென்னலாம் கேட்பாங்க அப்படின்ட்டு நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம். Post Office ப்ளேலிஸ்ட்லேயுமே இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.